ஹலோ கைஸ், நான் Anime Station Tamil. இனி நம்ம பார்க்க போற அனிமே என்ன, லாஸ்ட் இயர் 2020 ரிலீஸ் ஆன ஒரு ரொமான்டிக் ஸ்லைஸ் ஆஃப் அனிமேவான the Fragrant Flower with Bloom டிக்னிட்டிங்கிற இந்த அனிமேவோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த அனிமேவோட ஒன்லைன் பிளாட்னா, இந்த கதையில ரெண்டு விதமான ஸ்கூல்ஸை காமிக்கிறாங்க. ஒன்னு எலைட் கேர்ள்ஸ் மட்டும் படிக்கிற கிக்கியோ ஹை ஸ்கூல், இன்னொன்னு எப்பவும் ரஃப் அண்ட் டஃபா இருக்க பசங்க படிக்கிற சிடோரி ஹை ஸ்கூல். இந்த ரெண்டு ஸ்கூல்ஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒருத்தருக்கு ஒருத்தரை சுத்தமா பிடிக்காது. கேர்ள்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பசங்க படிக்கிற ஸ்கூலை அவங்க எளிமையா கன்சிடர் பண்றாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த ரெண்டு ஸ்கூல்ஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸான வாகூரி அண்ட் ரெண்டரோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்எக்ஸ்பெக்டடா மீட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்லோவா டெவலப் ஆகுது. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதலும் வருது. அதுக்கப்புறம் அது ஒரு காதலாவும் மாறுது. அவங்களோட இந்த உன்னதமான காதல் ஸ்கூல் டிஃபரன்ஸை தாண்டி சேர்ந்துட்டாங்கிறத சொல்ற ஒரு காதல் காவியம் தான் இந்த அனிமே. இது வெறுமனே லவ் அனிமே மட்டும் இல்லாம நல்ல காமெடி, சாஃப்டான எமோஷன்ஸ் அண்ட் ஹோல்சமான மூமெண்ட்ஸ் எல்லாமே அடக்கியிருக்கும் இந்த அனிமேல. வாங்க ஸ்ட்ரைட்டா the Fragrant Flower with Bloom டிக்னிட்டிங்கிற இந்த அனிமையோட எபிசோட் 1ஓட எக்ஸ்பிளனேஷன் பத்தி பார்க்கலாம்.
எபிசோட் 1ஓட ஸ்டார்டிங் சீன்லயே பசங்க படிக்கிற சிடோரி ஹை ஸ்கூல்ல காட்டுறாங்க. பாய்ஸ் எல்லாம் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோ கிளாஸை காட்டுறாங்க. அங்க ஹீரோட மேக்ஸ கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த கிளாஸுமே அவர் சொல்றதை கவனிச்சிட்டு இருக்காரு. ஆனா நம்ம கதையோட ஹீரோவோ ஆப்போசிட்ல இருக்க எலைட் கேர்ள்ஸ் ஸ்கூலான கிக்கியோ ஸ்கூலை பார்த்து அப்படி அவங்க அந்த கர்டனுக்கு பின்னாடி என்னதான் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்படியே கிளாஸ் பெஞ்ச்ல படுத்து தூங்கிறான். அடுத்த சீன்ல நம்ம ரெண்டரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெண்டு பேர் தகராறு பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுங்க நம்ம ஹீரோ பத்தி தான் கேட்டுட்டு இருக்கானுங்க. இப்படி அந்த ரெண்டு பேரும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்போ பின்னாடி ரெண்டரவே வந்து என்னாச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேக்குறான். ஹீரோவோட முகத்தை பார்த்த உடனே அவனுங்க ரெண்டு பேரும் பயந்து ஓடிறானுங்க. சொல்ல மறந்துட்டேன், நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா ஹீரோ ஸ்கூல்ல இருக்கவங்கள தவிர யாருக்கும் சுத்தமா பிடிக்காது. ஹீரோ பத்தி நிறைய ரூமர்ஸ் அங்க பரப்பி வச்சிருக்காங்க. அதனாலேயே ஹீரோ ரொம்ப ரகடான ஆளு, அப்படி அவனை யாருக்குமே பிடிக்காது. ஆனா ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லாம அவனை ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டாங்க. அதனாலேயே ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ ஹீரோக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்ப கதையை கண்டினியூ பண்ணலாம். ரெண்டரோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேக்குறான், நீங்க ஏன்டா அவனை டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு கேக்குறான். இதை கேட்ட ஹீரோவோட ஃப்ரெண்டான உசாமி, எப்பா ரெண்டரோ உன் கண்ணத்தை வந்து நல்லா தான் பாரு, நாங்க யாருக்கையும் பிரச்சனைக்கு போல, சொல்ல போனா அந்த இடத்துல நாங்க தான் விக்டிம், இன்ஃபேக்ட் இதெல்லாம் நடந்ததுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்றான். ரெண்டரோ கேக்குறான், என்னது என்னலையா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு உசாமி சொல்ல ஆரம்பிக்கிறான், அவனோட ஜூனியர் நீ ஏதோ பயமுறுத்திட்டு போல, அதான் என்கிட்ட வந்து சண்டை போட்டு போறானு அப்படின்னு உஷாமி டென்ஷன் ஆகி சொல்றான். கூட இருக்க ஃப்ரெண்டு, சரி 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 சண்டை போடாதீங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிர போகுது, வாங்க போலாம் அப்படின்னு சொல்றான். உடனே எல்லாரும் கிளம்பி போறாங்க. அப்படியே நடந்துகிட்டே எல்லாரும் பேசிட்டு இருக்கப்போ ரெண்டரோ சொல்றான், நேத்து நைட்டு இருக்கும், அப்ப அவனுக்கும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் ஏதோ பிரச்சனை போல, ஆர்குமெண்ட்ல அந்த பொண்ணு அவனை அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அவன் விட்டுட்டு போன நினைச்சு அவன் ரொம்பவே அழுதுட்டு வேற இருந்தானா, சரி அவன்கிட்ட போய் நம்ம ஏதாச்சும் ஆறுதலா பேசலான்னு அவன்கிட்ட பேச போறப்போ அவன் என்னை பார்த்து பயந்து ஓடிட்டான். அதனாலதான் இவனுக்கு வந்து உங்ககிட்ட சண்டை போட்டிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரெண்டர் சொல்றான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெண்டருங்கிற பேரை கேட்டாலே எல்லாரும் பயப்படுறாங்க, உன் பேரு பல பேருக்கு நைட் மேரா இருக்கு அப்படின்னு ரெண்டர் கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நம்ம பசங்க ஃபன்னா பேசிட்டு வரப்போ ஆப்போசிட்ல கிக்கியோ எலைட் ஸ்கூல்ல இருக்க பொண்ணுங்க நடந்து வராங்க. இவங்களை பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஜாலியா பேசிட்டு வந்தவங்க இவனுங்களை பார்த்த உடனே ஒரு மாதிரி அமைதியாகி முகம் சுளிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ அந்த ரெண்டு பொண்ணுங்கள ஒரு பொண்ணு கர்ச்சீஃபை கீழே விட்டுறான். உசாமி அதை கவனிச்ச உடனே கீழே போட்ட அந்த கர்ச்சீஃபை எடுத்து கொடுக்குறான். அதுக்கு அந்த பொண்ணு, இனிமே அது எனக்கு தேவைப்படாது வெறுப்புல சொல்லிட்டு கிளம்புறான். நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே கிக்கியோ ஸ்கூலுக்கும் பசங்க ஸ்கூலுக்கும் சுத்தமா செட் ஆகாது. அதுலயும் கேர்ள்ஸ் ஸ்கூல் பொண்ணுங்க சிடோரி ஸ்கூல் பசங்க ரொம்பவே வெறுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க தான் நம்மளை கண்டிப்பா ரொம்ப வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் ரெண்டரும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ஸ்கூலுக்குள்ள போறாங்க.
அப்போ ஹீரோ அவனோட வாய்ஸ் ஓவர்ல ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். இதுதான் Kikyo private academy for girls. ரொம்ப மதிப்போடவும் பாரம்பரியத்தோடவும் பணக்கார பொண்ணுங்க மட்டுமே படிக்கிற ஒரு ஹை ஸ்கூல்னு தான் சொல்லணும். பட் அதுவே எங்களை பாத்தீங்கன்னா சிடோரி பப்ளிக் ஹை ஸ்கூல். எங்க ஸ்கூல் இப்ப நீங்க பாக்குறீங்களா, இது மாதிரி இங்க நிறைய கிறுக்கு பசங்க தான் படிக்கிறாங்க. எங்க ஸ்கூல்ல அதிகமா லோ கிளாஸ் பசங்க தான் படிக்கிறாங்க. அதனாலேயே என்னவோ கிக்கியோ ஹெலைட் ஸ்கூல் பொண்ணுங்களாம் எங்களை ரொம்பவே வெறுக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்த மாதிரி இதுக்குன்னு எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல தான் அவங்க ஸ்கூல் இருக்கு. ஆனா ஒரு தடவை கூட அவங்க கிளாஸ் ரூம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்த்ததே கிடையாது அப்படின்னு ரிண்டரோ சொல்லி முடிக்கிறான். அப்ப நம்ம உஷாமி ரிண்டரோ கிட்ட, ஏ ரிண்டரோ, ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வேணா கரோக்கி ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறான். ரிண்டரோ வர முடியும்னு சொல்லவும், ஏ ரிண்டரோ உங்க கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போறது மட்டும் என்கிட்ட சொல்லாத அப்படின்னு உஷாமி சொல்றான். ரிண்டரோ அதெல்லாம் இல்லடா முட்டாள் அப்படின்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கப்போ கரெக்டா கிளாஸ் வந்து எல்லாரும் உங்க சீட்ல உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் உட்காந்து கிளாஸை கவனிக்கிறாங்க. அடுத்த சீன்ல
செம்ம மலையில ரெண்டரும் நனைஞ்சுக்கிட்டே அவங்க ஃபேமிலி நடத்துற கேக் ஷாப்க்கு வேகமா ஓடுறான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஹீரோ ஃபேமிலி வந்து ஒரு கேக் ஷாப் வச்சிருக்காங்க. ஃபுல் டைம் அந்த கேக் ஷாப்ல ரெண்டரோட அம்மா தான் பாத்துக்கிறாங்க. இதனால மார்னிங் ரெண்டரோ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து கேக் ஷாப் நடத்துறதுல அவங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணவும் செய்யறான். ரெண்டரோட அம்மா நேம் பாத்தீங்கன்னா கியோகோ சுனுகி. ரெண்டரோ பேக்கரிக்கு போன உடனே அவங்க அம்மா, ரெண்டரோ இன்னைக்கு நீ ரொம்ப லேட் பண்ணிட்ட, மணி ஆல்ரெடி 6 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரெண்டரோ, அம்மா உங்களுக்கு தான் தெரியும்ல, ஸ்கூல்ல இருந்து நம்ம பேக்கரிக்கு ரொம்ப தூரம், இது பத்தாதுன்னு இன்னைக்கு இந்த மழை வேற, எப்படியோ கஷ்டப்பட்டு இங்க வந்து உங்களுக்கு உதவி செய்யலாம்னு பார்த்தா நீங்க எப்படி சொல்றீங்க, அது மட்டும் இல்லாம நான் எந்த வேலையும் சரியா செய்ய மாட்டேன், நான் இங்க வேலை செய்யறது சரின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ரெண்டரோ கேட்கிறான். ரெண்டரோட அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணுடா தங்கம், நீ நல்லாவே பண்ணுவ, இன்னும் கடையில ஒரே ஒரு கஸ்டமர் தான் இருக்காங்க, அவங்களை மட்டும் நீ கவனி அப்படின்னு ரெண்டரோட அம்மா சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாங்க. ரெண்டரோவும் வேற வழி இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறான். ரெண்டரோ கேக் ஷாப்ல ஒர்க் பண்றதை பத்தி ஸ்கூல்ல இருக்க யாருக்குமே தெரியாது. அந்த விஷயத்த அவன் கொஞ்சம் சீக்கிரட்டா தான் வச்சிருக்கான். அப்ப ரெண்டரோட அம்மா சொன்ன விஷயத்த அவன் யோசிச்சு பாக்குறான். இன்னும் ஒரு கஸ்டமர் மட்டும் கடையில சாப்பிட்டுட்டு இருக்கதானே சொன்னாங்க அப்படின்னு ரெண்டரோ கஸ்டமர் டேபிள்ல பாக்குறப்போ அங்கதான் நம்ம கதையோட ஹீரோயினான வாகுரியை பாக்குறான். வாகுரி ரொம்ப சந்தோஷமா கேக் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படியே ரெண்டரோ சடனா ஹீரோயின் கேக் சாப்பிடுறத பார்க்கவும் அதை கவனிச்ச வாகுரியும் ரொம்ப ஷை ஆகி அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருது. ரெண்டரோ உடனே வாட்டர் எடுத்துட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க இருமல் நிக்குது. உடனே தண்ணியை குடிச்சிட்டு வாகுரி சாரி சொல்றாங்க. இதுக்கு ரெண்டரோ இல்ல இல்ல இதெல்லாம் என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்றான். அப்ப ஹீரோயின் சாப்பிட்ட பிளேட்லாம் பார்த்துட்டு இது வரைக்கும் இவ்வளவு அதிகமா சாப்பிடுற பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். யோசிச்சுட்டு இருக்கப்போ வாகுரி வெக்கப்பட்டு அங்கிருந்து பயந்து தன் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஹீரோ மறுபடியும் நினைக்கிறான், அவங்கள பயமுறுத்திட்டோம் போல அப்படின்னு நினைக்கிறான். ரெண்டரும் அவங்க அம்மா கிட்ட வாகுரிங்கிற அந்த பொண்ணை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறான். ஹீரோக்கு அப்பதான் ஹீரோயின் பேரு வாகுரின்னு தெரியும். அந்த பொண்ணு டெய்லி கஸ்டமர்ப்பா அப்படின்னு ஹீரோட அம்மா சொன்னதுக்கு டெய்லி கஸ்டமரா போச்சு அப்படின்னு சொல்றான். சரி நீ எதுக்கு அந்த பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் இப்ப கேட்டுட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட அம்மா ஹீரோ ஒரு மாதிரி பாக்குறாங்க. ரெண்டரும் அதுக்கு நான் அவங்கள இன்னைக்கு கேக் சாப்பிட்றப்போ சடனா பார்த்து பயமுறுத்திட்டேன் போல, சப்போஸ் அவங்க இனிமே இந்த கடைக்கு வரலன்னா அதுக்கு காரணம் நானா தான் இருக்குமா, சாரி அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வாகுரி ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, அதை நினைச்சு நீ ஒன்னும் கவலைப்பட்டு உன்னை நீயே திட்டிக்காத அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல ஸ்கூல்ல காட்டுறாங்க. எல்லாரும் சாப்பிடுறதுக்கு டைம் ஆனதுனால கிளம்பி சாப்பிட போயிடுறாங்க. ரெண்டரும் மட்டும் சாப்பிட போகாம அங்கேயே உட்காந்து அந்த பொண்ணை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு அவங்க என்னோடதான் ட்ராமடைஸ் ஆயிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு ரெண்டரோ மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கான். உடனே இஷாமி வந்து என்னாச்சு பா ரெண்டரோ, எதுவும் பிரச்சனையா, சாப்பிடாம கூட எதையோ பத்தி டீப்பா திங்க் பண்ணிட்டு இருக்கியே, நாங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே, என்கிட்ட சொல்லு, நாங்க எங்களால முடிஞ்ச உதவி செய்யறோம் அப்படின்னு கேக்குறோம். பதிலுக்கு ரெண்டரோ உண்மையை சொல்லாம ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் லஞ்ச் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். உஷாமி அதுக்கு யோசிச்சு பார்த்துட்டு ஓகே சொல்றான். உஷாமி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றான், எனக்கு என்னமோ ரெண்டரோ நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்றான். அதுக்கு அடுத்த சீன்ல ஈவினிங் டைம் ஆகிறது. நேத்து மாதிரி இல்லாம ரெண்டரோ இன்னைக்கு கரெக்டான டைம்ல பேக்கரிக்கு வந்துடுறான். ரெண்டரோ அவங்க பேக்கரியில உட்காந்து புக்கை படிச்சிட்டு இருக்கான். அப்ப ரெண்டரோட அம்மா அவசர அவசரமா வந்து, டேய் ரெண்டரோ, உன்னை பார்க்க அந்த வாகுரிங்கிற பொண்ணு வந்திருக்கா, உன்கிட்ட அவ ஏதோ பேசணும்னு சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரெண்டரோ வேக வேகமா கீழே போய் பாக்குறான். அம்மா சொன்ன மாதிரி வாகுரி இன்னைக்கு ரொம்ப அழகான அவுட்ஃபிட்ல வந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டரும் வாகுரியும் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வாகுரி வந்து நேற்று நடந்ததுக்கு சாரி சொல்லிட்டு என்னோட அன்பளிப்பா இந்த ட்ரீட்டை ஏத்துக்கோன்னு ரெண்டரோட ஃபேமிலி நடத்துற அந்த கடையிலே அவனுக்கு கேக் வாங்கி தந்து சாப்பிட சொல்றாங்க. ரெண்டரோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, என் ஃபேமிலி நடத்துற கடையில என்னை விட சின்ன பொண்ணு எனக்கே ட்ரீட் தர்றான் அப்படின்னு நினைக்கிறான். இவங்க ரெண்டரும் யோசிச்சுட்டு இருக்கப்போ வாகுரி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி லாஸ்ட் டைம் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டேன், அதுக்கு என்ன மன்னிச்சிருக்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரெண்டரும் இப்பதான் ஒரு விஷயம் அவனுக்கு கிளாரிஃபை ஆகுது. வாகுரி ரெண்டரோவை பார்த்து ஒன்னும் பயந்து ஓடல, அவங்க வெக்கப்பட்டதுனால மிக வேகமா கிளம்பிட்டாங்க. சோ ஹீரோயின் சாரி கேட்டு என்னோட அன்பளிப்பா இந்த கேக்கை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் ரெண்டரோ இல்ல இல்ல இந்த கேக் எனக்கு வேணாம், நீங்க நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. வாகுரி அதுக்கு இல்ல இல்ல இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டரோ அதுக்கு பரவாயில்ல இருக்கட்டுங்க, இந்த கேக் ரொம்பவே டேஸ்டா இருக்கும், சும்மா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றான். கேக்கை வாகுரி பார்த்துட்டு சரி சரி நீங்க இவ்வளவு கம்பல் பண்றதுனால கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிடுறாங்க. அவங்க ஸ்மைலிங் ஃபேஸோட ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிடுறாங்க. மனசுக்குள்ள பட்டர்ஃபிளை பறக்குன்னே சொல்லணும். இந்த சீன்ல வாகுரி பண்றது ரொம்பவே கியூட்டா இருக்கும். இப்ப வாகுரி வந்து கேக்குறாங்க, நீங்க பொதுவா இவ்வளவு அதிகமா கேக் சாப்பிடுற பொண்ணை பாத்துருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரெண்டவும் ஆமான்னு சொல்றான். வாகுரி சொல்றாங்க, நேத்து நைட் என்னை தவிர ஷாப்ல வேற யாரும் இல்லையா, வீட்டுக்கு போற வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு தோணுச்சு, சரி அதான் கொஞ்சம் அதிகமாவே சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோயின் ஹீரோ கிட்ட உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா, என்னோட பேரு கவுருக்கும் வாகுரி அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் என்னோட பேர் சுமுகி ரெண்டரோ அப்படின்னு சொல்றான். ஆக்சுவலா ஜப்பான்ல பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி நேம் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹீரோயினோட அம்மாவோட நேமும் ஸ்மூவின் முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஹீரோயின் கவுருக்கோ ஃபேமிலி சேர்ந்தவங்க. இப்ப கதையை கண்டினியூ பண்ணலாம். வாகுரி ஹீரோட பேரை கேட்ட உடனே, ஓ உங்க பேரு ரின்டரோவா அப்படின்னு யோசிச்சுட்டு காஃபியை பாக்குறாங்க. ரின்டரோ மனசுக்குள்ள யோசிக்கிறா, இந்த பொண்ணு என்ன என்ன மாதிரி ஒருத்தனை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஏன்னு தான் எனக்கு புரியல அப்படின்னு நினைச்சுக்கிறான். அப்ப வாகுரி எப்படியோ உங்க பேர் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ரின்டரோ அதுக்கு அதனால என்ன அப்படின்னு கேட்கிறான். வாகுரி கொஞ்சம் வெக்கப்பட்டு அது வந்து நான் உங்களை இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ரின்டரோ அப்ப இது நம்ம ஃபர்ஸ்ட் மீட்டிங் இல்லையா அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். யோசிச்சு பார்த்துட்டு அப்ப நீங்க என்னை பார்த்து பயந்தோன்னு ஓடலையா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு வாகுரி இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அவங்க நிறைய டைம் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரின்டரோ அப்படியே அது வந்து சீக்கிரமா கிளம்புனீங்க அப்படின்னு கேக்குறான். அது வந்து என்னை இதுக்கு முன்னாடி எந்த பசங்களும் அந்த மாதிரி பார்த்தது இல்லையா, நீங்க தான் முதல் முறையா அப்படி பாத்தீங்களா, அதனால என்னோட ஹார்ட்ல ரொம்ப ஃபாஸ்டா துடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மனசுல ஏதோ பட்டாம்பூச்சி பூத்த மாதிரி இருந்துச்சு, அதான் இப்படி வெட்கத்துல ஹீரோயின் முகம் சிகப்பாகி சொல்றாங்க. இதை கேட்டு ரின்டரோ அவ ஹார்ட் ஃபாஸ்டா துடிக்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் நான் சொன்னா எதனால இந்த மாதிரி ஒரு பர்சனை ஒரு சாதாரண பையன் பார்த்தா கூட பயப்படுவான், ஆனா இந்த பொண்ணுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஹீரோ நினைக்கிறாரு. ஹீரோயினோட முகத்தை பார்த்த உடனே ஹீரோக்குமே வெக்கம் வந்தது. உடனே ரின்டரோ கொஞ்சம் நைட்டான மாதிரி இருக்கு, நான் உங்க கூட ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வர்றேன், உங்களை சென்ட் ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்றான். அதுக்கு வாகுரி சரி போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேக் வாங்கிட்டு போலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வாகுரி கேக்லாம் வாங்கிடுறாங்க. ரின்டரு கிட்ட நானே தனியா போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரின்டரு அதுக்கு உங்களுக்கு ஓகேவா, நீங்க மட்டும் தனியா போறப்ப ஆபத்து வரலாம்ல, நான் உங்களோட ஸ்டேஷன் வரையும் வந்து விடுறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு வாகுரி அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம் தான், நானே போயிடுறேன், I am okay and அரிகத்தோ அப்படின்னு சொல்லிட்டு வாகுரி கிளம்புறப்போ 2 ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் ஹீரோ சொன்ன ஒரு விஷயத்த யோசிச்சு பார்த்து சொல்றாங்க. நீ என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்து பயந்து ஒன்றும் இருந்து போக கேட்டீங்களா, பட் உண்மையை சொல்லணும்னா நீங்க பார்க்க ஒன்றும் அவ்வளோ மோசமான மாதிரி தெரியல, அண்ட் நீங்க ரொம்ப நல்ல பர்சன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு வாகுரி சொல்றாங்க.
இதை கேட்ட ஹீரோ தன்னை பத்தி இப்படி ஒரு பொண்ணு சொல்லுன்னு எதிர்பார்க்கல. ஹீரோயின் சொல்றதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகி பேசாம அமைதியா இருக்கான். ஹீரோயின் அரிகாத்தோ ஃபார் the treat அப்படின்னு சொல்றாங்க. அரிகாத்தோனா ஜாப்பனீஸ்ல தேங்க்ஸ்னு மீனிங். ட்ரீட் வச்சதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க ஹீரோயின். இப்படி இருக்க ஹீரோ அண்ட் ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்கிறத ரெண்டு பேர் கவனிக்கிறாங்க. நம்ம கூட பார்த்தோமே, ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெண்டு பேரு மார்னிங் லவ் பண்றதானுங்கள, அவனுக்கு தான் என்னன்னு. ரெண்டரோ கடைக்கு வந்துட்டு வேக வேகமா அவன் ரூம்குள்ள போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறான். ரெண்டரோட அம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டரோ ஒண்ணுமே சொல்லாம நடந்த விஷயமெல்லாம் நினைச்சு பாக்குறான். இது வரைக்கும் அவன் லைஃப்ல அவனை நிறைய பேர் ரொம்ப மோசமான ஒரு பர்சனா தான் சொல்லியிருக்காங்க, ரொம்ப டெரரான பர்சன். அண்ட் அதனாலே என்னவோ ரெண்டரோ சின்ன வயசுல இருந்து யாருக்கும் சுத்தமா பிடிக்காது, எல்லாரும் அவன் கிட்ட இருந்து தள்ளியே இருந்திருப்பாங்க. சோ அப்படி இருக்கப்போ ரெண்டரோ கிட்ட வாகுரி சொன்னதெல்லாம் நினைச்சு பாக்குறான். மத்தவங்க சொல்ற மாதிரி நீங்க ஒன்னும் ரொம்ப டெரரான பர்சன்லாம் இல்ல, இன்ஃபேக்ட் நீங்க ரொம்ப நல்லவர், அதை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ரெண்டரும் யோசிக்கிறான், ஏன் மத்தவங்க எல்லாம் என்னை பத்தி இப்படி நினைக்கிறப்போ இந்த பொண்ணு மட்டும் இதை பத்தி ரொம்ப நல்ல விதமா நினைச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறான். டோருக்கு வெளியே இருந்து ரெண்டரோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, டே ரெண்டரோ கதவை திறடா, வாகுரி உங்க கேக்க இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டரோ டோரை திறந்து அம்மா கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறான். நீ அவங்க சேஃபாவா போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பாக்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டரோ அப்பதான் யோசிக்கிறான், அவங்க கேக் இங்கதான் இருக்குன்னா அவங்க கண்டிப்பா ஆபத்து தான் இருப்பாங்க அப்படின்னு வேக வேகமா அவங்க தேடி ஓடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை மார்னிங் ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தகராறு பண்ணானுங்களே, அவனுங்க வந்து ஹீரோயின் கிட்டயும் தகராறு பண்றானுங்க. அவனுங்க ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றானுங்கன்னா, ரெண்டரும் மாதிரி ஒரு மோசமான ஆள் கூட தான் எப்படி நீ பேசுற, அவன் தான் இங்க இருக்கிறது ரொம்ப டெரரான ஆள், அவன் கூட இங்க இருக்க யாருமே பேச மாட்டாங்க, அது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஆனா நீ போயும் போயும் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கல அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ ஒரு வழியா ஹீரோயினை தேடி கண்டுபிடிச்சிடறான். அப்ப ஹீரோயின் அந்த ரெண்டு பேரையும் பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற எல்லாமே பொய், ரெண்டரோ ரொம்பவே நல்ல பர்சன், இப்படி மத்தவங்க சொன்ன ரூமர்லாம் நம்புறதை விட்டுட்டு ஒரு தடவையாவது அவகிட்ட போய் பேசி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரெண்டு பேர்ல ஒருத்தன் உனக்கெல்லாம் சொன்னா புரியாதுல்ல அப்படின்னு ஹீரோயினை அடிக்க போறான். ஹீரோயின் பயந்து கண்ண மூடிக்கிறாங்க. டக்குன்னு ஹீரோ நடுவுல வந்து ஹீரோயின் டைட்டா புடிச்சிட்டு அவன் வாகுரி மேல விழ வேண்டிய அடியை நின்டரோ வந்துக்கிறான். சைட்ல இருக்க செவுத்துல இடிச்சு ரெண்டரோட தலையில இருந்து ரத்தமா வருது. அடிச்சவனுங்க ஷாக் ஆகிறானுங்க. ரெண்டரோ அவனுங்களை பார்த்து இப்ப சந்தோஷமா அப்படின்னு கேக்குறான். இதை கேட்டு ரெண்டு பேரும் பயந்து ஓடிறானுங்க. உடனே வாகுரி ரெண்டரோட தலையில இருந்து வர்ற ரத்த கவனிச்சு வருத்தப்படுறாங்க. சின்னதா ஒரு பேண்டேஜும் போட்டு வர்றாங்க. ரெண்டர் வாகுரி கிட்ட சாரி இதெல்லாம் என்னாலதான் அப்படின்னு சொல்றான். வாகுரி எதுக்கு இல்ல இதெல்லாம் என்னோட தப்பு அப்படின்னு சொல்றப்போ, இல்ல என்னாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சாரி கேட்கறான். மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன்னா, என்ன நம்புற ஒரு பொண்ணுக்கு என்னால இந்த நிலைமையா, இது கண்டிப்பா இது நடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அடுத்த சீன்ல ரெண்டரும் வாகுரிய பத்திரமா ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு கேக்கையும் கொடுத்துறான். அவங்களும் thanks சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ரெண்டரும் வழக்கம் போலதான் பெஞ்சில் படுத்துட்டு கிக்கு ஹை ஸ்கூலோட கர்டனே பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த கர்டைன் லைட்டா அசையுது. அதை பார்த்து என்னன்னு கவனிக்கிறான். சடனா கர்டைன் விலகி பார்த்தா வாகுரி இருக்காங்க. ரெண்டரும் ஷாக் ஆகி அவங்க கிளாஸோட கர்டைனை மூடி பெருசா மூச்சு விட்டுட்டு, அப்போ வாகுரி ஒன்னும் என்னை விட சின்ன பொண்ணு இல்லையா, அவளுக்கும் என்னோட வயசு தானா, அதுவும் அவ கிக்கு ஹை ஸ்கூல்ல படிக்கிறா அப்படின்னு ஷாக் ஆகி யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இனி நம்ம பார்த்த இந்த அனிமே உங்களுக்கு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால் முடிஞ்ச சப்போர்ட். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான்.